பண்டைய காலத்தில் இந்திய நாட்டில் கபிலவஸ்து என்ற நகரத்தை சுத்தோதனன் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். அவரது மனைவி மகாமாயாதேவி. ஒரு இரவு மகாமாயாதேவிக்கு ஒரு கனவு வந்தது. வெள்ளை யானை ஒன்று அவரது கருப்பையில் புகுந்தது. அது ஒரு தெய்வ அறிகுறி. சில காலத்தில் லும்பினி வனத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையே சித்தார்த்தர். ஜோதிடர்கள் கூறினர், இந்த குழந்தை மகா சக்கரவர்த்தியாகவோ அல்லது மகா ஞானியாகவோ ஆகும். அரசர் சுத்தோதனன் மகன் துன்பம் காணக்கூடாது என்று அரண்மனையிலேயே சுகவாழ்வு கொடுத்தார். நோய், முதுமை, மரணம் எதையும் சித்தார்த்தர் பார்க்காமல் வளர்ந்தார். சித்தார்த்தர் யசோதராவை மணந்தார். அவர்களுக்கு ராகுலன் என்ற மகனும் பிறந்தான். அரண்மனையில் எல்லாம் இருந்தும் அவர் மனம் அமைதியடையவில்லை. 4 காட்சிகள். ஒரு நாள் அரண்மனை வெளியே சென்ற சித்தார்த்தர் 4 காட்சிகளை கண்டார். 1. முதியவர். 2. நோயாளி. 3. இறந்த மனிதன். 4. அமைதியான துறவி. அப்போது அவர் உணர்ந்தார், வாழ்க்கை துன்பம் நிறைந்தது. ஒரு இரவில் மனைவி, குழந்தை, அரச வாழ்க்கையை விட்டு சித்தார்த்தர் துறவியாக புறப்பட்டார். இது மகா பிரயாணம். ஆண்டுகள் பல கடுமையான தவம் செய்தார். உடல் பலவீனமானது. அப்போது அவர் உணர்ந்தார், அதிக சுகமுமல்ல, அதிக துன்பமுமல்ல, மத்திய பாதையே சரியானது. போத்கயாவில் போதி விருட்சத்தின் கீழ் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்தார். மாரன் என்ற அகங்காரம், ஆசை தூண்டும் அசுரன் அவரை சோதித்தான். ஆனால் சித்தார்த்தர் அசையவில்லை. அந்த நொடி எல்லாம் விளக்கிவிட்டு அவர் புத்தரானார். அறிவொளி பெற்றவர். புத்தர் உலகிற்கு கூறினார், 4 ஆரிய சத்தியங்கள், அஷ்டாங்க மார்க்கம், அஹிம்சை, கருணை, ஆசை ஒழிப்பு. எல்லா உயிர்களுக்கும் துன்பமுண்டு, கருணையால் அதை நீக்கலாம். புத்தர் போர், வன்முறை, பாகுபாடு அனைத்துக்கும் எதிராக அஹிம்சையை போதித்தார். மன்னர்களும் சாதாரண மக்களும் அவரது சீடர்களானார்கள்.
பல ஆண்டுகள் உலகம் சுற்றி ஞானம் போதித்த புத்தர் குஷிநகரில் மகா பரிநிர்வாணம் அடைந்தார். ஆனால் அவரது கருணை, அஹிம்சை போதனைகள் இன்றும் உயிருடன் வாழ்கின்றன. நீதிக் கருத்து: வெறுப்பு வெறுப்பால் அல்ல, கருணையால் மட்டுமே அழிகிறது. அதுவே புத்தர் அவதாரத்தின் மகத்துவம்.